நில மோசடி வழக்கில் பாஜக விவசாய அணி மாநில துணைத் தலைவர் மற்றும் அவரது மனைவி கைது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சுப்பிரமணியபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தன். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி மாநில துணைத் தலைவராக உள்ளார். இவருக்கு தேவராஜன் என்பவருடன் அறிமுகம் ஆகியுள்ளது. தேவராஜன் ஸ்ரீரங்கம் பகுதியில் அனாதை ஆசிரமம் கட்ட நிலம் தேவைப்படுவதாக கூறியுள்ளார். இதனை கேட்ட கோவிந்தன் வீட்டிற்கு அருகே உள்ள 17 ஏக்கர் தென்னந்தோப்பை காட்டி அக்காள் கணவர் ராமசாமிக்கு சொந்தமானது என கூறி அதனை 19 கோடி ரூபாய்க்கு விலை பேசியுள்ளார். இதில் ரூபாய் 5 கோடி அட்வான்ஸ் பணத்தை கோவிந்தனும் அவரது மனைவி கீதாவும் பெற்றுள்ளனர். பின்னர் ராமசாமியிடம் சென்று அந்த இடத்தை தனக்கு எழுதி தரும்படி கேட்டுள்ளார். ஆனால் ராமசாமி அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் அந்த இடத்தை கொடுக்காமலும் பெற்ற அட்வான்ஸ் தொகையை திருப்பிக் கொடுக்காமலும் இருந்ததால் அந்த இடத்தை வாங்கியவர் விசாரணை செய்தபோது தனக்கு விற்கப்பட்ட இடம் கோவிந்தனுக்கு சொந்தம் இல்லை என்பது தெரியவந்தது. இதுகுறித்து கோவிந்தனிடம் கேட்டபோது பணத்தை திருப்பித் தருவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணத்தை திருப்பிக் கொடுக்காததால் தேவராஜன் இதுகுறித்து திருச்சி மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கோவிந்தன் மற்றும் அவரது மனைவி கீதா ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு பின்னர் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர்.